இம்மானுவேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாய் திறந்து சொல்லுங்க. இம்மானுவேல் என்ன அர்த்தம்? அப்ப நான் எப்பெல்லாம் இம்மானுவேல்னு சொல்லணும், அப்ப பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி கடவுள் நம்மோடுன்னு சொல்லணும். இம்மானுவேல், நல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. இம்மானுவேல், ஆ, இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. இம்மானுவேல் சொல்லுங்க. கடவுள் நம்மோடு, கடவுள் நம்மோடு நான் சொன்னா நீங்க அவரை பார்த்து இம்மானுவேல் சொல்லணும். கடவுள் நம்மோடு, கடவுள் நம்மோடு, இம்மானுவேல். சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. Very good. அன்பு மக்களே, காலையில இவ்வளவு பேர் வரல. அப்ப அவங்களுக்கு தெரியும் டைம் ரெண்டு மணிக்கு நமக்கு எல்லாமே முடிஞ்சிரும் தெரியும். அதனால எப்ப வர்றாங்க? ஒரு மணியை போல, ஒன்றைய போல. எனக்கு தெரிஞ்சு ஒன்னே முக்காலுக்கும் வருவாங்க போல. அது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். சரி, ஓகே. இப்ப காலையில உங்களுக்கு சொன்ன அன்னை மரியாவை ஏன் ஆண்டவர் தேர்ந்து கொண்டார் என்றால், இந்த அன்னை மரியாவால் மட்டும்தான் தன்னை கொடுத்து இந்த மண்ணை காப்பாற்ற முடியும். ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட அன்னை தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டார். காரணம், தான் சுமந்தவர் பரிசுத்தமானவர். இரண்டாவது, தன்னை கடவுளுடைய தாயாக உருவாக்கியதால் அந்த அழைப்புக்கு ஏற்றவாறு அன்னை மரியாள் தன்னை பரிசுத்தமாக்கி கொண்டார். மூன்றாவது, அன்னை மரியாதான் இந்த உலகத்துல தூய ஆவியை சுமந்த முதல் ஆலயம். நான்காவது, அன்னை மரியாதான் இந்த உலகத்துல கடவுள் மனிதரானதை முதன் முதலாக பார்த்தார். ஐந்தாவது, அன்னை மரியாவால் மட்டுமே பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். அதனால் அன்னை மரியாள் பரிசுத்தமாக இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப கூட இப்ப பாதி கை தூக்குது பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆக இந்த அன்னை மரியாள் பரிசுத்தமாக இருந்ததால் அவருக்கு என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சரியா? என்ன நடந்துச்சு இப்ப பைபிள் உள்ளவங்க எடுத்துக்கோங்க. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஏழிலிருந்து மரியன்னையுடைய பாடலை நாம் பார்க்கின்றோம் இல்லையா? மரியாவின் பாடல் இருக்குதா? கையில வச்சுக்கோங்க, நான் வாசிக்கும் போது சொல்லுங்க. இப்போ அன்னை மரியா பெற்றெடுத்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த குலத்திலிருந்து வருகிறார்? தாவீது குலத்திலிருந்து பிறந்தவர். கரெக்டா? தாவீதின் குலத்திலிருந்து வந்தவர். ரெண்டு இடத்துல பார்க்கிறோம். ஒன்று மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனும். எடுத்தாச்சா? மத்தேயு ஒன்று ஒன்று, தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். அப்போ இயேசுவினுடைய மூதாதையர் முதல்ல யாரு? தாவீது. இப்ப லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல இப்படி பார்க்கின்றோம். இந்த கன்னியானவர் தாவீதின் குலத்தில் வந்த யோசேப்பிற்கு மன ஒப்பந்தம் ஆனவர். அப்ப இயேசுவினுடைய குலம் எது? என்ன குலம்? Very good. அப்ப தாவீது குலத்தோடு ஏன் அன்னை மரியாவை ஒப்பிட வேண்டும்? இதான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப மாதாவின் பாடலை ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம். ம். மரியே வாழ்க. வாயை திறந்து கையை தூக்கி சொல்லுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பங்கு ஃபாதர் நீங்க தான் உயரமா இருக்கிறீங்க, வெளியில கை தூக்காதவங்கள பார்த்து வச்சுக்கோங்க. மரியே வாழ்க. அப்போ ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்துல என்னென்னலாம் தாவீது சொன்னாரோ அதை நம் தாய் மரியாள் சொல்லுகிறார். இப்ப ரெண்டையும் ஒப்பிடணும். ஒருத்தர் வந்து தயவு செய்து லூக்கா நற்செய்தி எடுத்து வச்சுக்கோங்க, அன்னையின் பாடலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒன்னு சாமுவேல் எடுத்து எனக்கு அங்க இருந்து வாசிக்கணும். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு வாசிங்க.
தாவீது சவுலை நோக்கி, உம் அடியானாகிய நான் என் தந்தையின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும்போது
ஆ ஆ ம் ம் மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது சிங்கமோ கரடியோ ஆ
சிங்கமோ கரடியோ மந்தையில் புகுந்து ஆட்டை கவ்விக்கொண்டு ஓடினால் நான் பின்தொடர்ந்து ஓடி அதை அடித்து வாய் நின்று.
ம் ஓடி அதை அடித்து வாய் நின்று. Very good. இப்ப நல்லா கவனிங்க. அன்னை மரியாள் பரிசுத்தமாக இருந்ததால் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த கொடை அன்னை மரியாவை தேடி வருபவர்களை தோல்வி இல்லாமல் பார்த்துக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அன்னை மரியா பரிசுத்தமாக இருந்ததால் நமக்கு என்ன கிடைத்தது என்றால் அன்னை மரியாவை சந்திக்கின்ற ஒருவரும் தோல்வி பெறவே மாட்டார்கள். கை தட்ட மாட்டீங்களா? நல்லா உட்கார்ந்துகிட்டு. அன்னை மரியாவை சந்திக்கின்றவர்களுக்கு தோல்வி கிடையாது. அதனால் தான் எந்த இடத்திலும் அன்னை மரியாவினுடைய கெபியோ ஆலயமோ இருந்தால் அதை சந்தித்தால் வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஒரு பாடல் பாடுறோம், கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் என்ன உண்டு? என்ன உண்டு? அப்ப கிறிஸ்துவுக்குள் வாழ்கின்ற நம் தாய் மரியாவுக்கு, தாய் மரியாவுக்குள் வாழ்கின்ற கிறிஸ்துவால் நமக்கு எப்போதுமே என்ன உண்டு? நல்ல கையை உயர்த்தி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நாங்க மட்டும் சத்தமா பேசணும், நாங்க மட்டும் சத்தமா சொல்லணும், நீங்க மட்டும் நல்லா உட்கார்ந்துக்கிட்டு சத்தமா சொல்லுங்க, என்ன உண்டு? நல்ல சத்தமா சொல்லுங்க. அப்போ கிறிஸ்துவுக்குள் அன்னை மரியாவை தேடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் வெற்றி உண்டு. அந்த வெற்றியின் முதல் வார்த்தையை தான் இன்றைக்கு தாவீது சொல்லுகிறார். நான் ஆடு மேய்க்கின்ற பொழுது அந்த ஆட்டை சிங்கமோ கரடியோ தூக்கி சென்றால் நான் அதை விரட்டி சென்று என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? அதன் வாய் நின்று தப்பு. அப்போ அன்னை மரியாள் வெற்றி பெற்றவராக இருந்தார் என்றால், தாவீது குலத்தோடு இருந்தார் என்றால், முதலிலே அன்பு மக்களே, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் கடவுள் உங்களுக்கு தந்த வெற்றியை சொல்லுங்கள். அதான் தாவீது செய்றார் இல்லையா? தாவீது செய்றார். சவுலரசரே பயப்படாதீங்க, இந்த கோலியாத்துல சாதாரண தூசி. ஏன்னா என் கடவுள் நான் சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் என்னை தப்புவித்தவர். பெற்ற வெற்றியை சொல்லுங்கள் மக்களே. வருடத்தின் கடைசி நாட்கள்ல இருக்கிறீங்க. இனிமே வருகின்ற ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. எத்தனை பேர் மனசு தொட்டு சொல்லுங்க, உண்மையை சொல்லணும். எத்தனை பேர் டெய்லி காலையில எந்திரிக்கும் போது இயேசுவே நன்றின்னு சொல்லி எந்திரிக்கிறீங்க? கை தூக்க பாப்போம். பொய் பொய் பொய், ஒரே பொய். ஆமாவா இல்லையா? டெய்லி எந்திரிக்கும் போது இனிமே ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லணும். இவ்வளோ தூரம் பஸ்ல ஏறி வந்தீங்க, பஸ் தப்பிச்சா இல்லையா? அப்ப என்ன சொல்லணும் இயேசுவுக்கு? ஆ, very good. மறுபடியும் வீட்டுல போய் இறங்கும் போது என்ன சொல்லணும்? இயேசுவே நன்றி, பெற்ற வெற்றிக்கு நன்றி சொல்லுங்க. இப்ப இது இப்படியே திருப்பாடல்கள் நூற்றி மூன்று ரெண்டுல இப்படி இருக்கும். அந்த திருப்பாடல் பியூட்டிஃபுல், அதை வாசிங்க. திருப்பாடல்கள் நூற்றி மூன்று இரண்டு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்களை என்ன செய்யக்கூடாது? இப்ப எல்லாரும் நான் சொல்ல சொல்ல இந்த வார்த்தை, என் உயிரே, நல்லா திறந்து வாயை திறந்து சொல்லுங்க, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த கனிவான செயல்களை மறவாதே. அப்போ ஆண்டவர் செய்த கனிவான இரக்க செயல்களை டெய்லி நினைக்கணும். நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா மக்களே? கடவுள் கொடுத்த வெற்றியை சொல்லுங்க. ஆண்டவர் வந்து சொல்லணும், இத்தனை நாட்கள் என்னை பாதுகாத்தாரு, அது பெரிய வெற்றி. மூணு நேரம் நல்லா சாப்பிடுறோம்ல, அது அவர் கொடுத்த வெற்றி. நல்லா தூங்குறோம் பாத்தீங்களா கோயில்ல வந்து, அது யார் கொடுத்த வெற்றி? நல்லா கோயில்ல தூங்குறது வெற்றியா? பெற்ற வெற்றியை சொல்லுங்கள். இப்ப மாதா எப்படி சொல்றாங்க பாருங்களேன். லூக்கா நற்செய்தி, அதுல என் உள்ளம் ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகிறது. அடுத்தது வாசிங்கக்கா. என் மீட்பராம் கடவுளை. அடுத்தது ஏனெனில் பாருங்க, அம்மா நம்ம மாதாமா தேவமாதா சொல்றாங்க, ஏனெனில் அவசியம் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார், இது முதல் எல்லா தலைமுறையும் என்னை. இப்ப எல்லாரும் சொல்லுங்க, மரியே நீர் எல்லா தலைமுறையிலும் பேறு பெற்றவர். வாயை திறந்து பேறு பெற்றவர். இந்த மலை அசைகிற மாதிரி சொல்லுங்க, பேறு பெற்றவர். மாதா சொல்றாங்க, இந்த அடிமையை அவர் கண்ணோக்கினார், பெற்ற வெற்றி. நான் ஒரு ஓரத்துல இருந்தேன். நான் அந்த யூத குலத்துல, இந்த கலிலேயாவின் நாசரேத்துல ஒரு ஓரத்துல, எப்ராத்தா என்ற ஒரு பெத்லகேம் என்ற அந்த சின்ன ஊர்ல ஒரு ஓரத்துல ஒரு வயசான அப்பா அம்மாவுக்கு கடைசியில ஒரு ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தேன், ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் கடைக்கண் நோக்கினார், என்னை பார்த்தார், பெற்றேன் வெற்றி. அப்ப நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடவுள் கொடுத்த வெற்றியை அடிக்கடி சொல்லுங்க மக்களே. எப்பா பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் இயேசு கிட்ட, கரெக்டா? எது கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட். எனக்கு கடன் பிரச்சனையா இருக்கு ஆண்டவரே, எனக்கு ஒரே வழியா இருக்கு ஆண்டவரே, எனக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்குது. என்னைக்கு தான் அவர் கொடுத்ததை சொல்ல போறீங்க? கோயிலுக்குள்ள வந்தீங்கன்னா முதல்ல ஏசப்பா நன்றி, ஏசப்பா என்னை நடக்க வச்சு கூட்டு வந்தீங்களா, நன்றி ஆண்டவரே. கஷ்டத்துல வந்த ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. நான் திரும்ப போகும்போது அதே கஷ்டத்தோட போக கூடாது, அப்படிதான் பேசணும். வந்த உடனே கையை ஏந்திடுறது. எல்லா கோயிலையும் போனாலும், இந்த மாதா கோயிலையும் இதே தான், வேளாங்கண்ணி மாதா கோயிலையும் இதே தான், பூண்டி மாதா கோயில் போனாலும் இதுதான். இங்க இருந்து வெளிநாடு போய் லூர்து மாதா கோயில்ல போனாலும் அதே தான். எப்ப பார்த்தாலும் யாதான். நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பெற்ற வெற்றி மாதா செஞ்சாங்க. அடிமை நிலையில் இருந்த என்னை கடைக்கண் நோக்கினார், அதனால் ஆண்டவர் போற்ற பெறுவாராக. அவ்வளவுதான். ரெண்டாவது மக்களே, இப்ப முப்பத்தி ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழு வாசிங்கக்கா.
மேலும் தாவீது கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர்.
ஆ ஆ கரடியின் கைக்கும் சிங்கத்தின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர். அவ்வளவுதாங்க. ரெண்டாவது நீங்க ஜெயிக்கணும்னா பெறப்போகும் வெற்றியை சொல்லுங்கள். ஹல்லேலூயா. பாதி கைய காணல. ஹல்லேலூயா. பெறப்போகும் பெற்ற வெற்றி முதல்ல, ரெண்டாவது பெறப்போகும் வெற்றி. ஆண்டவரே, மலை மாதாவே, நான் இங்க வந்தேன், எனக்கு இவ்வளவு செஞ்சீங்க, நீங்க எனக்கு இன்னும் செய்வீங்க, நான் நிம்மதியா போறேன்.
சொல்லியிருக்கமா? இல்ல. இங்க முடிச்சிட்டு மலை மாதா மேல நம்பிக்கை இல்லாம, இந்த மலை மாதா மேல நம்பிக்கை இல்லாம வேளாங்கண்ணி மாதாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றது. நான் மலை மாதா கிட்ட போனேன், எனக்கு ஒண்ணுமே செய்யல. செய்யறமா இல்லையா? செய்யறமா இல்லையா? இங்க ஒரு கோரிக்கையை வச்சீங்கன்னா இந்த அம்மாட்ட மட்டும் சொல்லுங்க, மலை மாதாவே உன்கிட்ட தான் வச்சேன், வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். நான் வேளாங்கண்ணிக்கும் போக மாட்டேன், பூண்டிக்கும் போக மாட்டேன், உன்கிட்ட மட்டும் தான் சொல்லுவேன், உன்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு போவேன். இரண்டாவது பெறப்போகும் வெற்றி. அன்பு மக்களே, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. சவுல் இருந்தாரு, படை வீரர்கள் இருந்தாங்க. எல்லாரும் யாரை பார்த்து பயந்தாங்க? கோலியாத்தை பார்த்து பயந்து நிக்கிறாங்க. கோலியாத்து மலமாடு மாதிரி நிக்கிறான். எவன்டா என் கூட சண்டைக்கு வர்றவன்? எல்லாம் பயந்து தோல்வியை நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தாவீது வெற்றியை நினைத்துக் கொண்டிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க இந்த கோயிலுக்குள்ள வரும்போது தோல்வியை நினைச்சீங்கன்னா தோத்து தான் போவீங்க. இந்த கோயிலுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது ஐயா தோத்துருவோம் நினைச்சீங்கன்னா தோத்து தான் போவீங்க. இந்த திருத்தலத்தில் காலடி வைக்கின்ற பொழுது வெற்றி பெறுவேன் நினைச்சீங்கன்னா மாதா உங்களுக்கு வெற்றியாக மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கோயிலுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது நான் ஜெயிக்க போறையா? ஏன்னா ஜெயிக்கிற அம்மா அங்க இருக்கிறாங்க. ஜெயிக்கிற ஒரு அம்மா இருக்கும் பொழுது நான் தோக்கவே மாட்டேன். Am I right? ரெண்டாவதாக பெறப்போகும் வெற்றியை சொல்லுங்க. இப்ப அப்படியே மாதா பாட்டுக்கு வாங்க, அம்மா பாட்டுக்கு வாங்க. ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பது பெயர். அடுத்தது வாசிங்கக்கா. அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு, இப்ப புரியுதா? பெறப்போகும் வெற்றி. இனிமே யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறீங்களோ, ஏன்னா நான் கடவுளுக்கு அஞ்சி நடந்தேன், எனக்கு ஆண்டவர் வெற்றியை கொடுத்தாரு. இனிமே யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? தலைமுறை தலைமுறையாய். ஆண்டவர் கைதட்ட மாட்டீங்களா? மாதா அழகா சொல்றாங்க, இனிமேல் யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சுவார்களோ அவர்களை ஆண்டவர் தலைமுறை தோறும் ஆசீர்வ பெறப்போகும் வெற்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல என்ன செய்யணும்? பெற்ற வெற்றியை சொல்லணும். சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, பெற்ற வெற்றியை சொல்லணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? பெறப்போகும். பியூட்டிஃபுல். அப்போ ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா கடவுள் கொடுத்த வெற்றிய சொல்லுங்கன்னா வாயை திறந்து சொல்லுங்க. கடவுள் கொடுத்த வெற்றிய, ரெண்டாவது கொடுக்க போகும் வெற்றிய சொல்லணும். மூணாவது பாருங்களேன், அந்த முப்பத்தி ஏழு தொடர்ந்து வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழு தொடர்ந்து வாசிங்க.
ஆ சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கைக்கும் என்னை.
என்னை சிங்கத்தின் கைக்கும் பெலிஸ்தியனின் கை.
மூணாவதா அன்பு மக்களே, உங்கள் வாழ்க்கை போராட்டத்தில் நீங்கள் சொல்ல வேண்டியது, ஆண்டவரே இது என் போராட்டம் அல்ல, உம்முடைய போராட்டம். விடுதலை பயண நூல் பதினான்கு பதினான்கு இப்படி சொல்லுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள், ஏனெனில் ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார். அண்டர்ஸ்டாண்ட்? கடவுள் உங்களுக்காக போரிடுவார். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு சொல்லுகிறது, எனக்காக கடவுள் எல்லாவற்றையும் செய்வார். எல்லாத்தையும் அவர் செஞ்சுக்குவார். நீங்க விட்டுருங்க, நீங்க யோசிக்காதீங்க உட்கார்ந்துகிட்டு ஐயோ நான் தானே செய்யணும். இல்ல, கடவுள் செஞ்சுக்குவார். ஏன்னா உங்களை படைச்சது யாரு? உங்களுக்கு உருவத்தை கொடுத்தது யாரு? உங்களுக்கு துணை வர கொடுத்தது யாரு? அன்பு மக்களை, மூன்றாவதாக உங்களுக்காக கடவுள் போர். நீங்க எப்பவுமே சொல்லுங்க, நான் ஜெயிக்கணும்னு நினைச்சா நான் எழுதல ஆண்டவரே. எனக்கெல்லாம் ஒரு காலத்துல ஞாபகம் இருக்குங்க, சிஸ்டர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, பரீட்சை பேப்பர்ல சிலுவை போட்டு எழுது, பிரைஸ் the Lord போட்டு எழுது, இயேசு மரி சூசை துணை. இப்ப உள்ள பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, சின்ன வயசுல இருக்கும் பொழுது அச்சி அப்படின்னா என்ன செய்யணும், என்ன சொல்லணும்? இப்ப உள்ள பிள்ளைங்கள்ட்ட நீ சொல்லியிருக்க என்னைக்காவது? பரவாயில்ல, இவ கோயிலுக்கு வர்ற பிள்ளை போல. உங்க ஊ வீட்டுல இருக்கிற பேரன் பேத்திக்கிட்ட போய் கேளுங்க, தும்மும் போது என்னடா சொல்லுவ? விஜயே காப்பாத்துவோம், அஜித்தே எனக்கு பக்கத்துல வாரும். இப்ப அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. கரெக்டா இல்லையா? ஏங்க உண்மையா இல்லையா? நான் உண்மையா பேசிக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளவு பெரிய பாடம் அச்சி. ஏன்னா தும்மும் போது மூச்சு நின்றும் பயத்துலதான் அப்ப உள்ள அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இயேசுவே ரட்சியம். இப்ப உள்ள பேரண்ட்ஸ், இப்ப வர்ற சின்ன பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லி தர்றாங்க? கோயிலுக்கும் போகாத, எப்ப பார்த்தாலும் மொபைல் பாரு பாரு படி. ஏங்க எப்படிங்க பிறந்த உடனே இங்கிலீஷ் மீடியம், அதுக்கு அம்மா அப்பாவே தெரிய மாட்டேங்குது. எடுத்த உடனே மம்மி, அப்புறம் கொஞ்சம் நல்லா டம்மி ஆக்கிடுறான். அன்பு மக்களை, ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கைய சொல்லுங்க, இது ஏன் வாழ்க்கை அல்ல ஆண்டவரே, நீங்க கொடுத்த வாழ்க்கை, இது உங்க வாழ்க்கை ஆண்டவர். அதான் தாவீது சொல்றார், ஆண்டவரே இது ஏன் வாழ்க்கை இல்ல, இது உங்க போராட்டம், நீங்க போராடிக்கோங்க. இப்ப நாலாவதா என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படியே வாங்க, ஒன்று சாமுவேல் பதினேழுல நாற்பத்தி நாலாவது நாற்பத்தி அஞ்சு வசனத்தை வாசிங்க.
மீண்டும் பெலிஸ்தியன் தாவீதை நோக்கி, வா, வானத்து பறவைகளுக்கும் வானத்து மிருகங்களுக்கும் உன்னை இரையாக்குவேன் என்றார்.
ஆ ம் ஆ ம் ம் ஆ நாற்பத்தி அஞ்சாவது வசனம். ஆ தாவீது பெலிஸ்தியனிடம், நீ வாளோடும் ஈட்டியோடும் ஆ என்னிடம் வருகிறாய், நான் யாருடைய பேரால வர்றேன்? நீ இகழ்ந்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரால் வருகிறேன். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் மக்களே, கடவுளுடைய பெயரால் தொடங்குங்கள்.
நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து எல்லா வேலையும் கடவுள் பெயரால துவங்குங்க. பஸ்ல போறீங்களா, படிக்கட்டு வைக்கும் பொழுது ஏசப்பா நான் போறேன், என்னை ஆசீர்வதி தொடங்குங்க, ஜெயிப்பீங்க. உங்க வீட்டுல வீடு கிட்ட போறீங்களா, தயவு செய்து இயேசுவே இது உங்களால் வந்த காரியம், நான் தொடங்குறேன். அதனாலதான் பாருங்களேன், அந்த பெலிஸ்தியன் தன்னை நம்பி வந்தான், தாவீது யாரை நம்பி வந்தான்? நீ இகழ்ந்த கடவுளின் பெயரால் வருகிறேன். கடவுள் பெயரால தொடங்குங்க. உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுங்க தயவு செய்து. நீ என்ன வேலை செஞ்சாலும், நீ பள்ளிக்கூடத்துக்கு எத்தனை பேரண்ட்ஸ் இருக்கீங்க மனசு தொட்டு சொல்லுங்க. உங்க பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் அவனுக்கு சிலுவை அடையாளம் போடுறீங்க, கை தூங்க பாப்போம். அதுல ஒரு சில பேர்லாம் அப்படியா சிலுவை அடையாளம்னா என்ன சாமி, எனக்கு அவனே சிலுவையா இருக்கிறான், நான் இவனுக்கு என்னத்த சிலுவை அடையாளம் போடுறேன். தயவு செய்து செய்யுங்க மக்களே. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேரண்ட்ஸ் தூத்துக்குடியில இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் கார் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது வண்டியை கீ போட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த ரெண்டு குட்டீஸும் அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஓடி போய் காருக்கு முன்னாடி சிலுவை அடையாளம் வரைஞ்சிட்டு தான் வீட்டுக்குள்ள வந்து உட்காருவாங்க. காருக்கு ப்ளீஸ் do it. நீங்க செய்றீங்க. இங்க பா நீங்க மட்டும் இங்க கிறிஸ்தவ பேரண்ட் இல்ல, இங்க எக்கச்சக்க உட்கார்ந்து இருக்குதுங்க. ஆண்டவரால் தொடங்குங்கள். இது ஏன் போராட்டம் இல்ல, இது என் வாழ்க்கை இல்ல, அவர் கொடுத்த வாழ்க்கை. நீங்க எனக்கு செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க மக்கள். அப்ப நாலு உங்களுக்கு சொல்லியிருக்கிற மாதா மாதா தான் செஞ்சாங்க, அதான் செஞ்சாங்க. அந்த பாட்டை நீங்க இன்னும் உட்கார்ந்து போய் வாசித்து பாருங்க, ரெண்டுக்கும் அப்படி ஒரு ஒற்றுமை இருக்கும். அதனால் தான் தாவீது குலத்தில் பிறந்த இயேசுவை அன்னை மரியாள் சுமந்தார். தாவீது பெற்ற வெற்றியை, தாவீது பெறப்போகும் வெற்றியை, தாவீது கடவுளுக்காக செய்த போராட்டத்தை, தாவீது ஆண்டவர் செய்தால் பெயர், அந்த ஆண்டவர் பெயரால் செய்த போராட்டத்தை அன்னை மரியாள் நமக்காக இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கைக்காக அன்னை மரியாள் போராடிக்கிறார். ஞாபகம் இருக்குதா? பெர்னார்டு சொன்னார்ல, நம்ம சொல்றதெல்லாம் மேல கொண்டு போயிட்டு நம்ம கிடைக்கிற அருளெல்லாம் யார் கொண்டு வர்றா? அதான். அப்ப இன்றைக்கு நம்முடைய போராட்டம் அல்ல, இது மலை மாதாவின் போராட்டம். வந்திருக்கிறீர்கள், மலையேறுங்கள். ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்று ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தருவதற்கு இந்த மலை மாதா தயாராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவாராக. உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய செபிக்கின்றோம். செபியுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.